இது வந்து இடது கால் இந்த இடது காலில் இந்த மூட்டு இருக்கு அந்த மூட்டு இந்த மூட்டுக்கு கீழே ஒரு துடிப்பு இருக்கு இதயம் எப்படி துடிக்குதோ அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு துடிப்பு நம்மளுக்கு இருக்கு ஏன் இந்த துடிப்பு இருக்குன்னு கேட்டா நம்மளுக்கு உயிர் துடிப்பு இதயத்துக்கு அப்புறம் இதுதான் நம்மளுக்கு ஒரு உயிர் துடிப்பு அதனால இந்த துடிப்புல என்ன நான் சொல்ல வரேன்னு கேட்டா யாராவதுக்கு இதய அடைப்பு ஏற்பட்டோ ஹார்ட் அட்டாக் வர்ற சமயத்தில் அவங்க மயங்கி கீழே விழுந்துருவாங்க அந்த சமயத்தில் நீங்கள் இதை இப்படி பஞ்ச் பண்ணணும் இதை பஞ்ச் பண்ணிங்கன்னா அவங்க மயக்க தெளிஞ்சிருவாங்க அதுக்குள்ள நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற மருத்துவமனையில் சேர்த்து அவங்க உயிர் புழக்கி வச்சிடலாம் அது ஒரு பையனு ரெண்டாவது ஒரு பயனு திடீர்னு யாராவது நல்லா இருந்து திடீர்னு யாராவது இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இதையும் அட துடிக்காது ஆனால் இந்த துடிப்பு இருக்கு அந்த துடிப்பு இருக்கிற சமயத்தில் நம்ம இங்கே கை வச்சு பார்த்து இந்த இடத்துல பஞ்ச் பண்ணோம்னா அவங்க உயிர் பெறதுக்கு உண்டான முழு சாத்தியமா இருக்கு அப்படின்னு நான் சொல்ல பதாஞ்சலி முனிவு சொல்றாரு ஆகவே இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க இதய நோய் இருக்கிறவங்க இதய அடைப்பு இருக்கிறவங்க எல்லாம் காலையில எழுந்திரிச்சு இதை வந்து ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த இதய வாழ்வு நாலு வாழ்வு இருக்கு அந்த நாலு வாழ்வும் கிளியர் ஆயிருன்னு கிளியர் ஆயிரு அதனால வந்து இது எல்லாரும் பயன்படுத்துமாறு இந்த வீடியோ மூலயமா நான் இதை தெரிவிச்சுக்கிறேன்